வாழப்பாடி தனியார் மண்டபத்தில் சேலம் மாவட்டம் பால் கூட்டுறவு சங்க பணியாளர் சங்கத்தின் மாவட்ட செயற்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் பேலூர் காந்தி தலைமையில் நடைபெற்றது. சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் தனியார் மண்டபத்தில் சேலம் மாவட்டம் பால் கூட்டுறவு சங்க பணியாளர் சங்கத்தின் மாவட்ட செயற்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் பேலூர் காந்தி தலைமையிலும் செயலாளர் வேல்முருகன், பொருளாளர் திருநாவுக்கரசு முன்னிலையிலும் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பால் உற்பத்தியாளர் சங்க மாநில தலைவர் மற்றும் சேலம் மாவட்ட பணியாளர் சங்க கௌரவ தலைவர் வக்கீல் ராஜேந்திரன் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். இந்நிகழ்ச்சியில் வாழப்பாடி வட்டார தலைவர் தனபால், வாழப்பாடி வட்டார இணை செயலாளர் அறிவழகன், கொட்டவாடி பிரபாகரன், பெரிய கிருஷ்ணாபுரம் செல்வகுமார், துக்கியாம்பாளையம் ஜெகதீஷ் மற்றும் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட மாநில தலைவர் வக்கீல் ராஜேந்திரன் கூறியதாவது: பால் ஊக்கத்தொகை கடந்த 60 நாட்களுக்கும் மேலாக பால் உற்பத்தியாளருக்கு வழங்கப்படாமல் உள்ளது குறித்தும், பால் கொள்முதல் தொகை சுமார் 756 கோடி ரூபாய் நிலுவைத் தொகையை தாமதமின்றி சங்கங்களுக்கு வழங்க கோரியும், சங்க பணியாளர்களுக்கான இடைக்கால நிவாரணம் குறித்தான அரசாணை உத்தரவை விரைவில் பெற்றுத்தர கோரியும், சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி பால் கொள்முதலுக்கான ஒப்புகைச் சீட்டு அடிப்படையில் பால் பணப்பட்டுவாடா செய்யக்கோரியும், சங்க பணியாளர்களை பணிவரன் முறைப்படுத்தி ஆவின் பணியாளர்கள் என அறிவிக்க வேண்டி இப்படி 10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றி தீர்மானங்கள் இயற்றப்பட்டு தமிழக அரசுக்கு பால் உற்பத்தியாளர் சங்கங்கள் சார்பில் கோரிக்கைகளை முன்வைத்தார்.
மாவட்ட பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்க பணியாளர்கள் சங்கத்தின் சார்பில் இன்றைய தினம் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களை இப்போது உறுப்பினர்கள் பார்வைக்கு அங்கீகாரத்திற்கு வைத்து பெற்றிருக்கிறோம். ஊக்கத்தொகை தமிழக அரசு சார்பில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் கடந்த மார்ச் மாதம் கடந்த டிசம்பர் மாதம் எங்களுக்கு லிட்டர் ஒன்றுக்கு 3 ரூபாய் வழங்கப்பட்டது. அந்த தொகையானது 31/5/2024 வரை மட்டுமே எங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஆறாவது மாதத்திலிருந்து 6, 7, இன்றைய தினம் எட்டாவது மாதத்திலே 15 நாட்கள் என்று வைத்துக் கொண்டால் கூட 75 நாட்கள் எங்களுக்கு இந்த ஊக்கத்தொகை வழங்கப்படாமல் அரசு நிதியிலிருந்து கொடுக்கப்படாமல் இருக்கிறது. இதனை கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போலவே பால் நிலுவைத் தொகை, பட்டுவாடாவுக்கு உண்டான நிலுவைத் தொகை எங்களது சங்க கையிருப்பிலே இருந்து உற்பத்தியாளர்களுக்கு 30 நாள் பணம் நாங்கள் கொடுத்திருக்கிறோம். மாவட்ட ஒன்றியங்களிலிருந்து எங்களுக்கு கொடுப்பட வேண்டிய பணமாக 30 நாள் பணம் நிலுவையில் உள்ளது. ஆக மொத்தம் சற்றேறக்குறைய 756 கோடி ரூபாய் மாவட்ட ஒன்றியங்களிலிருந்து தமிழகம் முழுவதிலுமே இருக்கிற பால் உற்பத்தியாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய நிலுவையாக இருக்கிறது. இவை இரண்டையும் உடனடியாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு சென்று பால்வளத்துறை அமைச்சர் பெற்றுத் தருவார் என்று நம்புகிறோம். தவறும் பட்சத்தில் பணியாளருடைய மாநில அளவிலான சங்கத்தை கூட்டி உரிய நடவடிக்கைகள் எடுப்போம். இதை தவிர சங்க பணியாளர்கள் 1983ஆம் ஆண்டிலிருந்து பணி வரன்முறைப்படுத்தப்படாமல் இருக்கிறார்கள். சற்றேறக்குறைய 25,000 பணியாளர்கள் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தயவு செய்து இந்த பிரச்சனையை தலையிட்டு சட்ட விதி 149இல் பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்க பணியாளர்களுக்கு பணி நிபந்தனையிலிருந்து விதிவிலக்கு அளித்திட அவசர சட்டம் இயற்றி எங்களது வாழ்வாதாரத்தை காப்பாற்றி தந்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போலவே சங்க பணியாளர்களுக்கு கடந்த 30 ஆண்டு காலமாக வழங்கப்படாமல் இருக்கிற சலுகைகளை ஒட்டுமொத்தமாக கருத்திலே கொண்டு ஒரு அரசாணை மூலம் எங்களுக்கு வழங்கிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, கால்நடை உற்பத்தியாளர்களுக்கு சங்கங்கள் மூலமாக பால் பொருட்களை விற்பனை செய்யும் நடைமுறையை கைவிட வேண்டும். அதற்கான முன்முயற்சிகளை எடுப்பதாக அறிய வருகிறோம். அத்தகைய முயற்சிகள் தவறான நோக்கத்திற்கு கொண்டு சென்றுவிடும். அத்துடன் கால்நடை சங்கங்கள், கால்நடைகளுக்கான தீவனங்கள் சங்கங்களில் கட்டாயமாக உற்பத்தியாளருக்கு விற்பனை செய்யப்படுகிறது. அந்த ஆவின் கால்நடை தீவனத்தின் விலையும் அதிகமாக இருக்கிறது. தனியாரை விட தரத்தில் அதனுடைய குறைவும் தென்படுகிறது. பால் உற்பத்தி திறன் குறைகிறது என்பதை கவனத்திலே கொண்டு ஒரு 10 கோரிக்கைகளை அரசுக்கு முன்வைத்திருக்கிறோம். அதனை இன்றைய தினம் அரசுக்கு அனுப்பி பால்வளத்துறை அமைச்சர் வாயிலாக மாண்புமிகு நிதித்துறை அமைச்சரும் மாண்புமிகு தமிழக முதல்வரும் இந்த பால் உற்பத்தியில் ஈடுபட்டிருக்கிற உழைப்பாளிகளுக்கு வழங்கிட வேண்டும், குறைகளை நிவர்த்தி செய்திட வேண்டும் என்று மெத்த பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் சங்கத்தின் பணியாளர்களுடைய மாநில தலைவர் காந்தி, கௌரவ தலைவர் ராஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தில் இத்தகைய முடிவுகளை தமிழகம் முழுவதும் கொண்டு சென்று பணியாளர்கள் 25,000 பேருடைய ஆதரவையும் பெறுவோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.